படித்ததில் பிடித்தது.
அன்பான ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Raajaachandrasekar பேசுறேன். ஜெயமோகனோட யானை doctor கதை பற்றி உங்களோட பேச விரும்புறேன். ஒரு இளம் வனத்துறை அதிகாரி பார்வையில கதை விரியுது. அவர் வனத்துறையில பணிக்கு சேர்ந்து 2 வருஷம் தான் ஆகியிருக்கு. இப்ப அவரு டாப் ஸ்லிப்ல வேலைக்கு மாற்றலாகி வந்திருக்காரு. doctor வி கிருஷ்ணமூர்த்தி வனத்துறையின் மிருக டாக்டரா 30 ஆண்டுக்கு முன்னால வந்தவர். மிருகங்களுக்கு மருத்துவம் பார்க்க வந்தவர் மெல்ல யானைகளுக்குரிய சிறப்பு மருத்துவரா மாறுறாரு. இந்த இளம் வனத்துறை அதிகாரிக்கும் அவர் மிகவும் மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய யானை டாக்டருக்குமான அன்பில், நட்பில், உரையாடலில், ஒத்த உணர்வுகளை பரிமாறிக்கொள்வதில், வனத்தை தரிசிப்பதில், யானையின் பிரம்மாண்டத்தை லயிப்பதில், பார்வையில், பண்பில் என கதை நகர்கிறது. அந்த வனத்துறை அதிகாரி யானை டாக்டரின் அசாத்திய உழைப்பையும் ஆழமான ஈடுபாட்டையும் பார்க்கிறாரு. யானை doctor 1000க்கும் மேற்பட்ட யானைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்தவர், 300க்கும் மேற்பட்ட யானைகளுக்கு பிரசவம் பார்த்தவர், நூற்றுக்கணக்கான யானை சடங்களை சவப்பரிசோதனை செய்தவர். அவருடைய முன்னோடியான ஆராய்ச்சிகளும் சிந்தனைகளும் தான் இன்னைக்கு முறையான ஆவணமா இருக்கு. சர்வதேச அளவுல உதவியாகவும் இருக்கு, கவனிக்கவும் படுது. இந்த டாக்டருக்கு பத்மஸ்ரீ விருது வாங்கி தரணும்னு வனத்துறை அதிகாரி மனசுல இருக்கு. அதுக்காக doctor அனுமதியோட தன் நண்பர் மூலமா யானை doctor பற்றிய குறிப்புகளை அனுப்பி முயற்சி பண்றாரு. அது நடக்கல. உள் அரசியல் காய் நகர்த்தல்களும் வேறு முன்மொழிதல்களும் யானை டாக்டருக்கு பத்மஸ்ரீ விருது கிடைக்காமல் செய்து விடுகின்றன. இந்த வருத்தம் வனத்துறை அதிகாரிக்கு இருந்தாலும் யானை doctor அதை பத்தி எதையும் மனசுல எடுத்துக்காம தன் பணியை தொடர்றாரு. ஒரு நாட்டின் உன்னதம் என்பது அது அந்த நாடு மிருகங்களை நடத்தும் விதத்திலிருந்தே மதிப்பிடப்படுகிறது. இது மகாத்மா காந்தியின் பொன்மொழி. நாம இந்த விஷயத்துல எந்த அளவு பொறுப்புணர்வோட அக்கறையோட இருக்கோம்? இந்த கேள்விக்குறி கேள்விகளை தான் உற்பத்தி செய்யுது. பதில்களை நாம தயாரிக்க தவறிட்டோம், அல்லது அது நோக்கி பயணப்படவோ ஈடுபடவோ விரும்பல. கதையில் வர்ற சில முக்கியமான வரிகளை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். மனிதனின் கீழ்மைகள் ஒவ்வொரு நாளும் முகத்தில் அறைந்தது போல பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் காட்டில் இருக்க வேண்டும். அநேகமாக இங்கே சுற்றுப்பயணம் வருபவர்கள் படித்தவர்கள், பதவிகளில் இருப்பவர்கள், ஊரில் இருந்தே வறுத்த பொரித்த உணவுகளுடனும் மதுக்குப்பிகளுடனும் தான் வருவார்கள். வரும் வழிதோறும் குடித்து கொண்டும் நின்று கொண்டும் இருப்பார்கள். வாந்தி எடுப்பார்கள். மலைச்சரிவுகளின் மௌன வெளியை காரின் ஆரணை அடித்து கிழிப்பார்கள். முடிந்தவரை உச்சமாக கார் ஸ்டீரியோவை அலறவிட்டு குதித்து நடனமிடுவார்கள். ஓங்கிய மலைச்சரிவுகளை நோக்கி கெட்ட வார்த்தைகளை கூவுவார்கள். ஒவ்வொரு காட்டுயிரையும் அவர்கள் அவமதிப்பார்கள். சாலை ஓரத்து குரங்குகளுக்கு கொய்யாப்பழத்தை பிளந்து உள்ளே மிளகாய் பொடியை நிரப்பிக் கொடுப்பார்கள். மான்களை நோக்கி கற்களை விட்டெறிவார்கள். யானை குறுக்கே வந்தால் காரின் ஆரணை உரக்க அடித்து அதை அச்சுறுத்தி துன்புறுத்துவார்கள். என்னால் எத்தனை யோசித்தாலும் புரிந்து கொள்ள முடியாத விஷயம், காலி மதுக்குப்பிகளை ஏன் அத்தனை வெறியுடன் காட்டுக்குள் வீசி எறிகிறார்கள் என்பது. வண்டிகளை நிறுத்தி சோதனையிட்டு மதுக்குப்பியுடன் இருப்பவர்களை இறக்கி பெல்ட்டை கழற்றி வெறியுடன் ரத்தம் சிதற அடித்திருக்கிறேன். ஜட்டியுடன் கடும் குளிரில் அலுவலகம் முன்னால் அமரச் செய்திருக்கிறேன். ஆனால் காட்டுச்சாலையில் இருபுறமும் குப்பிச் சில்லுகள் குவிவதை தடுக்கவே முடிவதில்லை. மற்ற எந்த மிருகத்தை விடவும் யானைக்கு மிக அபாயகரமானது இந்த குப்பி உடைசல். யானையின் அடிக்கால் ஒரு மணல் மூட்டை போன்றது. குப்பிகள் அநேகமாக மரத்தில் மோதி உடைந்து மரத்தடியிலேயே கிடக்கும். யானை அதன் மகத்தான எடையுடன் அதன் மேல் காலை வைத்தால் குப்பி நேராக அதன் பாதங்களுக்குள் முழுக்க புகுந்துவிடும். இருமுறை அது காலை தூக்கி வைத்தால் நன்றாக உள்ளே செல்லும். அதன் பின்னால் யானை நடக்க முடியாது. இரண்டே நாட்களில் காயம் சீழ் வைக்கும். புழுக்கள் உள்ளே நுழையும். புழுக்கள் சதையை துளைத்து சீழை உள்ளே கொண்டு செல்லும். முக்கியமான குருதி பாதைகளையோ எலும்பையோ அவை தொட்டுவிட்டதென்றால் அதன் பின் வீங்கி பெருத்து சீழ்வடியும் கால்களுடன் பல நாட்கள் யானை காட்டில் அலையும். ஒரு கட்டத்தில் நடமாட முடியாமல் போகும்போது ஏதாவது மரத்தில் சாய்ந்து நின்றுவிடும். ஒரு நாளில் 30 லிட்டர் தண்ணீர் குடித்து 200 கிலோ உணவு உண்டு 50 கிலோமீட்டர் நடந்து வாழ வேண்டிய உயிர் அப்படி 5 நாட்கள் நின்றால் மெலிந்து உருக்குலைந்து போய்விடும். முதுகு எலும்பு மேலே துருத்தும், கண்ண எலும்புகள் புடைத்தெழும், காது அசைவது குறையும், மத்தகம் தாழ்ந்து வரும். மெல்ல துதிக்கையை தரையில் ஊன்றி குப்புறச் சரிந்து நிற்கும். பின் மத்தகமே தரையில் ஊன்றும். அடுத்த நாள் பக்கவாட்டில் சரிந்து வயிறு பாறை போல மறுபுறம் எழுந்து நிற்க விழுந்து கிடக்கும். வாளும் துதிக்கையும் மட்டும் சுழல கண்கள் மூடி திறந்தபடி நடுங்கிக் கொண்டிருக்கும். பிற யானைகள் அதை சூழ்ந்து நின்று தலையாட்டி பிளிறிக் கொண்டிருக்கும். அதன் பின் யானை சாகும். கடைசி துதிக்கை அசைவும் நின்ற பின்னரும் கூட பல நாள் யானை கூட்டம் சுற்றி நின்று கதறிக் கொண்டிருக்கும். நீங்கள் இந்த கதையை படிக்க துவங்கியவுடன் யானை doctor கண்கள் வழியே காட்டை பார்க்க தொடங்கி விடுவீர்கள். அவர் காட்டும் வனம் அற்புதமானது, நம் அன்பை வேண்டுவது. அவர் அறிமுகப்படுத்தும் யானைகள் காட்டின் மகத்துவங்கள், எளிமையும் அன்பும் கொண்ட பிரம்மாண்டங்கள். வனப்பறவைக்கு கூடுகள் தேவையில்லை என்று சொல்வார்கள். வனம் மீதான நம் பார்வையை ஆழமாக்குவோம். யானைகள் மீதான நம் அன்பை விசாலமாக்குவோம். யானை doctor 40 பக்கங்கள் கொண்ட இந்த கதையை சிறு புத்தகமாக அச்சிட்டு விநியோகிக்கிறார்கள். யானையின் தும்பிக்கை அசைவு பார்க்கும் போதெல்லாம் நம்மை வசீகரிக்க செய்யும். அதுபோலவே யானை doctor கதையில் jeyamohan எழுத்துக்களும். நன்றி, வணக்கம்.
படித்ததில் பிடித்தது.